என்ன அப்படி பாக்குறீங்க? ஓ மணியா, வால் கிளாத்த கடையில வச்சுட்டு வந்துட்டேன். ஐ மீன் ஆபீஸ்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன செட்டப்பா?
10.
அங்க பண்ண அங்க பண்ண ஏவிஎம்க்கு 10 மணிக்கு டைரக்டர் உங்களை வர சொன்னாரு.
கேக்குது. சரி போ, அவருக்கு வேற வேலையே இல்லை. நான் வெயில் அலைஞ்சு மூளை கசக்கிட்டு இருக்கேன்.
சார், நீங்கதான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அங்கப்பன் சாரா?
எஸ் எஸ், ஆமா. நீங்க யாரு?
என் பேரு அனுப்பிரியா. டெய்லர் ராஜப்பா தான் உங்களை வந்து பார்க்க சொன்னாரு.
ஓ அவரா? அவர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. தினமும் எங்க கடையில தான் வந்து மசாலா தோசை திம்பாரு.
உங்க கடையிலையா?
இல்ல இல்ல, நான் சாப்பிடுற கடையில தான் தினமும் வந்து சாப்பிடுவாரு.
ஆஹா,
அவர் ஜாக்கெட்டு கூட நல்லா தப்பாரு. இந்த ஜாக்கெட்டு அவர் தைச்சதா?
போங்க சார், அப்படியெல்லாம் பார்க்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
சினிமாவில யாரு வேணாலும் எப்படி வேணாலும் பாப்பாங்க. வெக்கப்பட்டா முடியுமா? அப்படியே திரும்ப. ஆஹா, நீ ஒரு 3 in 1. இறைனி, வில்லி, காமெடிச்சி, மூணு கலந்த முகம். நான் உன்னை பிக்ஸ் பண்ணிட்டேன். ஆமா, என்ன பிடிச்சிருக்க?
எட்டாவது பரீட்சை எழுதும்போது காய்ச்சல் வந்துருச்சுங்க சார்.
ஏன் ஏழான்னு சொல்லக்கூடாதா?
உங்களுக்கு ரொம்ப அடக்கம் தான், நிறைய படிச்சிருக்கீங்க போல இருக்கு.
நான் ரொம்ப படிச்சுட்டேன், விஷயத்துக்கு வா. ஆமா, டைலாக்லாம் நல்லா சப்பளம் பண்ண தெரியுமா?
தமிழ்ல சொல்லுங்க சார், இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு தெரியாது.
வசனத்தை புரட்டி போட்டு பேசுவியா?
பேசுவாங்க sir.
Do you know Hindi?
புரியலீங்களே.
புரியல? அதாவது ஹிந்தி கத்து கொடுக்கணும்னு சொல்றேன். இப்பதான் ஒரு ஹிந்தி பாட்டை ஷூட்டிங் பண்ணிட்டு வரேன்.
ஹிந்தி ஷூட்டிங்கா? நான் வேடிக்கை பாக்குறேன் சார்.
வேடிக்கைலாம் பார்க்க கூடாது. வேடிக்கை பார்த்தா 100 ரூபா கையில கொடுத்து ஒரு மூலையில உட்கார வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீ இது வரைக்கும் நான் ஷூட்டிங்கே பார்த்தது இல்ல. நேர காலேஜ்ல இருந்து வரேன்னு சொல்லணும். அப்பதான் ஹீரோயினியா முடியும். நேரமாச்சு, கம்பெனி வண்டி வரல, போய் வெங்காயம் வெட்டணும்.
வெங்காயமா?
ஆமா, வெங்காயம் வெட்டுறோம்னு ஒரு படம் எடுக்கும், அதுக்கு டிஸ்கஷன் போகணும்.
ஆஹா, அப்படியா?
நான் எந்த பொண்ணுகிட்டையும் இவ்வளவு நேரம் நான் பேசுனதே இல்லை. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. திருவிக்கா பூங்காவுக்கு வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு வந்துரு.
எதுக்கு?
எதுக்கா? உருவம் ஓகே, டைலாக் வருதான்னு டெஸ்ட் பண்ணவனா?
ஆஹா.
மோசமான கம்பெனி. ஒரு அம்பாஸ் இல்லைன்னா ஒரு மாரிக்கார அனுபவிக்க கூடாது. சரி, ஒரு ஆட்டோ பிடிச்சு போக வேண்டியதான். ஒரு ஆட்டோ ஒண்ணு.